கார் அங்கே நிற்குது. அப்படியே நடந்து ஏறி அப்படியே பார்க்குறதுக்கு வந்தேன். சூப்பராக இருக்குங்க, செம்ம காற்று வருது. நம்ம சென்னையிலாம் வெயில் செம்மையாக அடிக்கும், ஆனால் இங்கே சில்லுன்னு காற்று வருது. நெட்டன் லைட்டாக தூரி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக இருக்குது மண்ணெல்லாம் கொஞ்சம் இந்த இடத்துலலாம். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் தரங்கம்பட்டி, தரகப்பட்டி, தகர தகர தரகம்பட்டி. குறைஞ்சது ஒரு சொன்னாங்க முப்பதாயிரம் பேர் வருவாங்களாம். இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்க இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் வருவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு போலீஸ் முந்நூறு போலீஸ் கிட்ட நிற்பாங்களாம். பிரம்மாண்டமான வகையில் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க இப்படி சொன்னாங்க இங்கே இருக்கிறவங்க. அந்த கோயில் எப்படி தான் இருக்கும் போய் பார்க்கலாம். இன்னும் குணத்தில் போயிடலாம். வர மாட்டேங்கிறாங்களே, அங்கே நிற்குது காரு. அரவக்குறிச்சி சொல்லிட்டு ஊர் இருக்குது. அரவக்குறிச்சி கடவூர். அரவக்குறிச்சி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, கடவூர் இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. என்ன வந்தாங்களா இல்லையா அவங்க? இங்கே நிற்கிறாங்க. ஆ, கார் வந்துடுச்சு. ஓகே. என்ன ரஜித், ரெஸ்ட் ரூம் போயிட்டோம். நம்மளுக்கு பெரிய ரெஸ்ட் ரூம் இருக்கேன் சார். ரெஸ்ட் ரூம் பெருசாக இருக்குது. டீ சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ஆ சாப்பிட்டோம்.
சரி, ஓகே ஓகே.
நல்ல எரும மாட்டு பாலில் செஞ்சா
சூப்பராக இருந்துச்சு இல்லை? உனக்கு பிடிச்ச நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ இல்லை சார், நம்ம டீ காஃபி பழக்கம் இல்லை.
ஆ, என்ன சொல்ல, டீ டோட்டலரா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார், நம்ம டீ காஃபி பழக்கம் இல்லை, அவ்வளோதான்.
Super super. Rest room போயிட்டு வந்துடுங்க.
ஆ சரி.
எவ்வளோ பெரிய ரெஸ்ட் ரூம் பாரு, எவ்வளோ பெருசாக இருக்குது. Zoom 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 zoom.
வந்து
Tharahampatti இங்கேருந்து வந்துட்டோம். தர கரூர், உப்பிடமங்கலம், மயிலப்பட்டி, தரகம்பட்டி, கடவூர் பஸ்ஸே போகுது பாருங்கள். ஓகே, கிட்டத்தட்ட வந்துட்டோம் நாங்கள்.
ப்ரோ இது வந்துட்டு
ம்
ஃபுல்லாக இந்த கடை வெட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல.
ஏதோ வெட்டுறாங்க. இங்கே பாரு, நான் வெட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
கம்மி.
அதான் சொன்னேனே மட்டன் பிடிக்கிறாங்க.
ஓ ஓ, கடை வெட்டுறாங்க.
அப்பா
ஆர் நடிக்காத
இது பெரிய விசேஷமான கோயில் தான் போகுது.
அவங்க சம்மதம் கொடுத்தா தான் வெட்டுவாங்க.
ஓ,
எதுக்காக சொல்லுவானு.
வழி விட்டா இல்லை இல்லை ஒன்றும் சார், வழி விட்டா தான் போக முடியும் நமக்கு. ஓம் சக்தி அதிபரா சக்தி. நல்ல ஒரு பெரிய கோயில், விசேஷமாக தான் இருக்குது போல இருக்குது. ஒரு கட் அவுட் பேனர்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த இது உள்ளே தான் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த இடம்லாம் காலி, ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. சாயங்காலம் நல்லா விசேஷமாக இருக்கும், பார்க்கலாம். நம்ம கார் நிற்கிது, போயிடலாம். தரகம்பட்டி அம்மன் கோயில் இங்கே தான் விசேஷம். ராஜே ஸ்டேஜ் ரெடி பண்ணாங்க. இந்த ஸ்டேஜ் வருதுன்னு நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு, இது பெரிய கிரவுண்டு, கோயில் பக்கத்துலேயே இருக்குது. தரகம்பட்டி நான் சின்ன ஊர் நினச்சேன். சின்ன ஊர் இருந்தாலும் பயங்கர விசேஷமாக இருக்குது. அந்த பக்கம் ஆடு கடைலாம் வெட்டின்னு இருக்காங்க. ஸ்டேஜ் இங்கே போட்டுன்னு இருக்காங்க பாருங்க. சாயங்காலம் பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியும். ஓகே, ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. முடியலைங்க, வெயில்னா வெயில், அவ்வளோ ஒரு வெயில். ஓப்பன் பிளேஸு. நான் இருக்கிற ரூம் இதுதான். லைனாக ரூம்ஸ் இருக்குது. இங்கே தான் நம்ம ரூம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம் கிளம்புறதுக்கு. வடிவேல் சேகரில் முடியல, அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. டெஸ்ட் எடு சேகர், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கு. நான் கூட தூங்கிடுவேன், நான் டயர்டாக இருக்குது. எல்லாம் வந்துட்டாங்களா? அவ்வளோதானா? அவ்வளோதானா? வராங்களா?
இது இது வரணும்.
ராஜி எங்க? எங்க ராஜி எங்க? இந்த இவர் இருக்காரு நம்ம ராஜி மதன்.
ராஜி எல்லாம் கார்ல போயிடறாங்க.
ரூமில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கோசம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் நாங்கள். நம்ம வடிவேல் சேகர், செந்தில், முன்னாடி நம்ம director Sugan, dance boys, dance girls எல்லாருமே சாப்பிட போகிறோம்.
bro வாங்க ப்ரோ.
இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் சாப்பிட்ணும். ஒரு திருவிழா சாப்பாடு அதான் போயிட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க, எல்லாமே சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுவாங்க.
சாப்பிட போறப்போ
ஓகே ஓகே ஓகே, சாப்பிட உட்காந்துட்டோம். இன்னைக்கு என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல்? கோயில் சாப்பாடு. ஆ உட்காருங்கப்பா, அங்கே உட்காருங்கப்பா, உட்காருங்க. வத்த குழம்பு. ஆ போதுமா போதுமா, சூப்பர், போதுமா போதுமா. சாப்பாடு சூப்பராக இருக்கும். அருமையான சாப்பாடு. அது கிராமத்தில் உட்காந்து சாப்பிடாங்க இல்லையா? எனக்கு பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக வாழை மரத்தோப்பு. இது ஒரு பெரிய ஒரு மாங்காய் மரம், வேப்ப மரம், சூப்பராக ஒரு பெரிய வயல். அது நடுவில் ஒரு சாப்பாடு போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்மள ஹோட்டல், சென்னையில் ஹோட்டல் சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபேன் கீழேயும் சிமெண்ட் சீட்டு கீழேயும் இங்கே வேறு லெவலில் இருந்தது. காற்று எப்படி அடி, தென்னை மரம் ஆடுறது பார்த்து தெரியும் உங்களுக்கு, காற்று எப்படி ஆடுதுன்ட்டு, காற்று எப்படி அடிக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணுறேன், தெரியுதுங்களா? நல்லா காற்று வருது சூப்பராக. கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. காலையிலலாம் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி அடிச்சுது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கை கழுவிட்டு இருக்காங்க. அஜித் செந்தில், வடிவேல் சேகர், தொப்பி போட்டு தான் டைரக்டர் சுகன். அவர் நான் தான் உங்களுக்கு தெரியும். தொப்பி போட்டிருக்காரு. நம்ம கலைஞர் நகர், பிதா ஆகிய படங்களை டைரக்ட் பண்ணவர். இவர் கலைஞர் படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த தொப்பி போட்டிருக்காரு. சுகன் கை மட்டும் காமி. ஆ ரைட். இல்லை சுகன், சுகன். ஆ சார் பாருங்கள் சார். Okay sir. இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம ஏரியா, இந்த ஏரியாவுடைய கவுன்சிலரு வந்தோன்னே வேறு லெவலில் கவனிக்கிறாரு சார்.
சாப்பாடு சரி சார், அருமையான சாப்பாடுண்ணா.
சாப்பாடு வேறு லெவல் சார், அருமையான சாப்பாடு. அதோடு நீங்கள் எல்லாரும் உட்கார வச்சு அனுசரிச்சுக்கு பாருங்க, அதான் வேற லெவல், வேற level sir.
நிச்சயம் நிச்சயம்.
Super sir, thank you sir, thank you sir.
அண்ணன் தான் ப்ரோக்ராம் கொடுத்து நிகழ்ச்சி கொடுத்தது. நம்ம ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அண்ணன் ஏற்பாடுல இன்னைக்கு சீரும் சிறப்பான
Prabhakar Prabhakar, okay, thank you thank you
Prabhakar சாருக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
thank you. சுங்க அப்படியே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க.
விருந்தோம்பல்னா கிராமத்தில் தாங்க கற்றுக்கணும். அவ்வளோ நல்லா கவனிக்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக கவனிக்கிறாங்க. பா நான் காத்திருக்குது பாருங்க. இங்கே பார்த்துருங்க தென்னெல்லாம் பாருங்க எப்படியா அதில் வரப்போ பயங்கரமான வெயில். இப்போ காற்று அப்படி ஒரு காற்று அடிக்குது பாருங்க. உண்மையாக ப்ரோக்ராம் மணி இப்போ மூணு கிட்ட ஆகுது. இப்போ சாப்பிட்டு முடித்தோம். சிக்ஸ் தேர்ட்டி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிட்டு டென் ஓ கிளாக் முடிஞ்சிடும். அது முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு பன்னெண்டு ஒன்று ஆகிடும். நாளை இன்றைக்கி சண்டே மார்னிங், நாளைக்கு வேணால் சென்னை வருவோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இடமும் செம்மையாக இருக்குது பாருங்கள். தரகம்பட்டி இதில் ரெஸ்ட் ரூமுக்கு வந்தேன். இங்கே ஃபுல்லாக மாடுங்களை கட்டி போட்டிருக்காங்க. அது பக்கத்துலேயே பாருங்கள் மாங்காய் தோப்பு. இது மாதிரி நம்ம வீட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுதுங்க? மாங்காய் இந்த கேமரா காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃபுல்லாக மாங்காய். ஒன்றும் இல்லைங்க, எட்டெல்லாம் தேவையில்லை. இங்கே பாருங்கள், அப்படியே போயிட்டு என் கை எட்டுறதளவு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே இருக்குது. ஃபுல்லாக மாங்காய் தோப்பு, ஃபுல்லாக லைனாக மாங்காய் மரம் தான். இன்னும் பழுக்கணும் போல இருக்குல்ல, சின்னதாக இருக்குது. சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது. நம்ம வீட்டில் வந்து விடுவாங்களா? பிடிக்கிட மாட்டாங்க. ஏகப்பட்ட மாங்காய். சரி உங்களுக்கு எடுத்து தான் பார்க்கலாமே. எடுத்துட்டேன், சாப்பிட்டு பார்க்கலாம். வணக்கம், good evening good evening friends. சாப்பிட்டு கிஃப்ட்டு ரூமில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுத்து ஹாஃப் அன் ஹவர் நல்லா தூங்கிட்டு இப்போ தான் ஸ்டேஜுக்கு கிளம்புறோம். அங்கே போய் மேக்கப் போட்டுன்னு டான்ஸ் ப்ரோக்ராம். செந்தில் கிளம்பியாச்சா? ஒரு நிமிஷம் இருங்க. செந்தில் கிளம்பியாச்சு, சார் கிளம்பியாச்சு, ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம்.
ஆ கிளம்பியாச்சுண்ணா, கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சுல்ல, போகலாமா ஸ்டேஜுக்கு?
ஆ போகலாண்ணா.
ஸ்டேஜுக்கு போய்ட்டு மேக்கப் போட்டுன்னு பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி செந்தில் ஆச்சு, செந்தில் ரெண்டு சாங்ஸு, நம்ம வடிவேல் சேகர் ரெண்டு சாங்ஸு, நான் ரெண்டு சாங்ஸு. மீதில் வெரைட்டி சாங்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க ஆடுவாங்க. வாங்க நம்ம ஸ்டேஜ் அண்ட போகலாம். நாங்கள் தங்கியிருந்த ரூம் இதுதான். ஏசியில் இப்போ நல்லா காற்று, கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூம். சரி, ஏதோ அர்ஜென்ட்டாக ஃபோன் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் காலத்தில் கிளம்பிடுவோம். ஒரு சிம்பிளாக ரூம், ஒரு ரூமு, ஒரு கட்டில், ஒரு பாத்ரூம், அவ்வளோதான். கிளம்பியாச்சு. நம்முடைய பிரதர் இன்னைக்கு மதன் ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டார். காரில் கூட்டின்னு போகிறது கூட்டின்னு வரது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks Madan. இப்போ நேரம் okay Sekar கிளம்பலாமா?
Always welcome, with my pleasure.
ரெடி போகலாமா?
ம்
நேராக அங்கே ஸ்பாட்டுக்கு போயிடலாம். பட் காற்று பயங்கரமாக அடிக்குது, மழை பெய்யுமோன்னு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது.
அது பையனா கூடாது.
பிடிக்காதுங்க.
இப்போ இன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பெய்யாமல் இருந்தால் மக்களை ஜாலியாக என்டர்டெயின் பண்ணலாம்.